வணக்கம். நான் இப்போ வந்து ஒவ்வொரு அட்டவணையும் முழுமையாக வந்து திருத்தின பிறகு யார் யாரெல்லாம் அதில் பங்களிப்பு செஞ்சான்னு பார்க்குறதுக்காக முதல்ல அந்த அட்டவணை பேர் எடுத்துக்குவேன். அப்புறம் குவாரிங்கிற ஒரு கருவித்தளத்துக்கு போயிட்டு என் கணக்குள்ளே போயிட்டு மேலே வந்து ஃபோர்க்குன்னு வரும். அது ஃபோர்க் பண்ணிட்டேன் ஏற்கனவே. இந்த இடத்துல தெரியும் பாருங்கள் உங்களுக்கு அது. இப்போ இந்த அட்டவணை பெயர் வந்து இது இல்லைங்களா? அதுக்கு முன்னால் அந்த அட்டவணைக்கு அது மாதிரி ஏற்கனவே செஞ்சுருக்காங்களான்னு நம்ம பார்க்கணும். இதில் யாரும் செய்யலை. சரி, அப்போ நம்ம வந்து இதில் வந்து நற்றிணை அங்கே மாற்றிட்டோன்னா அந்த கோடில் இந்த நிரலில் வந்து கீழே போயிட்டு சிலம்பொலின்னு ஏற்கனவே இருக்கு இல்லைங்களா, தலைப்பில் மாற்றணும். அது மாதிரி உள்ளாரையும் மாற்றிட்டு இந்த வெற்றிடம் உள்ளார இருந்ததுன்னா நற்றிணை ஸ்பேஸ் 1 இருக்குல்ல, நற்றிணை _1 அப்படின்னு எழுதணும். எழுதிட்டு சப்மிட் கொரி கொடுத்தோன்னா அது ரன் ஆகும். 13 வந்திருக்கு. சரி, வந்த பிறகு பப்ளிஷ் பண்ணோன்னா அது வந்து நிரந்தரமாக யாரும் வந்து இதுக்கு மட்டும் இருக்கும். வேறு ஒரு இது பண்ணும்போது அது இப்போ எவ்வளோ இங்கே 727 இருக்குல்ல, 28ஆக மாறிடும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து சேர்த்துக்கு பதிலாக நான் ஒரு 100 வச்சுருக்கேன். எப்படி அதை வந்து ஆட்டோமேட்டாக பண்ணுறது, அதுதான் என்னுடைய கேள்வி. 100 தலைப்பு நற்றிணை 1ங்கிற மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள், இதில் நிறைய இருக்குது. இது எல்லாத்துக்கும் நான் எடுக்கணும். அண்ணாதுரை இதே ஒரு 100 நூலுக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ இருக்குது. இது ஒவ்வொன்றா சேர்த்துக்கு பதிலாக எப்படி தானியக்கமாக சேர்றதுங்கிறது என்னுடைய கேள்வி. நன்றி.